அல்லாஹு தாலாவின் மாபெரும் கிருபையால் மார்க்க இல்முகளை கற்று ஈமானின் சுவையை சுவைத்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய எனதருமை முஅல்லமா மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வகுப்பு கொள்கைகள் பற்றிய பாடம்தான். இதில் நம்ம ஏற்கனவே 7 பாடம் படிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். ஈமான் பற்றின பாடம் தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடியே நம்ம ஈமான் முஜ்மல் பற்றியும் ஈமான் முஃபஸ்ஸல் பற்றின பாடத்தையும் படிச்சிட்டோமா? அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு அடுத்ததாக பாடம் 8 ஏகத்துவம் என்ற தலைப்பில் உள்ள பாடத்தை தான் படிக்க போகிறோம். அல்லாஹு தாலா ஒருவன், அவன் தனது உள்ளமை மற்றும் தன்மைகளுடன் தனித்திருக்கிறான். அல்லாஹுவின் உள்ளமை மற்றும் தன்மைகளைப் போல் வேறு யாருக்கும் இல்லை. அவன் மாபெரும் சக்தி மிக்கவன். அவன் சகல வஸ்துக்களின் மீதும் ஆற்றல் மிக்கவன். அவன் ஒருவருக்கு நன்மையையும் லாபத்தையும் தர நாடினால் அதை எப்படிப்பட்ட படைப்பாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அவன் ஒருவருக்கு நஷ்டம் தர நாடினால் அதை அனைத்து மனிதர்கள், ஜின்கள் எல்லோரும் சேர்ந்து முயற்சி செய்தாலும் லாபமாக மாற்றி தர முடியாது. குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது, அப்படி அல்லாஹு தாலா உங்களுக்கு ஏதாவது சிரமத்தை கொடுத்துவிட்டால் அதை அவனை தவிர வேறு யாரும் மாற்றி அமைக்க முடியாது. அப்படி அவன் உங்களுக்கு ஏதாவது லாபத்தை கொடுத்துவிட்டால் அதை அவனை தவிர வேறு யாரும் மாற்றி அமைக்க முடியாது. சுபஹானல்லாஹ். அல்லாஹு தாலாவை கொண்டு நம்ம ஈமான் கொள்ளணும்னு படிச்சிருக்கோம் ஏற்கனவே. இப்போது அல்லாஹு தாலாவை நம்ம எந்த வகையில் ஈமான் கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பாடத்தில் நம்ம படிக்க போகிறோம். அல்லாஹு தாலா ஒருவன் தான். அவன் தன்னோட தன்மைகளை தனிச்சிருக்கிறான். அதாவது அல்லாஹு தாலாவுக்கு ஏராளமான தன்மைகள் இருக்குது. 99 பேர்கள் இருக்குது. அஸ்மாவுல் ஹுஸ்னா நம்ம படிச்சிருப்போம்ல, இந்த 99 தன்மைகளுமே அல்லாவிற்கு மட்டுமே உரித்தானது. அல்லாஹ் அர் ரஹ்மான், அல்லாஹு தாலா அளவற்ற அருளாளன். அர் ரஹீம், அல்லாஹு தாலா நிகரற்ற பண்புடையோன். இப்படி 99 திருநாமங்களும் அல்லாஹு தாலாவினோட தன்மைகளை தான் குறிக்குது. இது எல்லாமே அவனுக்கு மட்டும்தான் உரித்தானது. வணக்கத்திற்கு தகுதியானவன் அந்த அல்லாஹ் ஒருவன் தான் இருக்கிறான். அவனை தவிர வேறு யாருமே இல்லை, அவனுக்கு நிகர் யாருமே இல்லை அப்படின்னு நம்ம அல்லாஹு தாலாவை முழுமையான முறையில் நம்ம ஈமான் கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு இதுதான் கொடுக்கணும்னு நாடிட்டா அதை யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாதுன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். அதே மாதிரி அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு ஒரு நஷ்டத்தை கொடுக்கணும்னு நாடிட்டா அது எத்தனை பேர் சேர்ந்து முயற்சி பண்ணியும் அந்த நஷ்டத்தை லாபமாகவே ஆக்க முடியாது. அதனால தான் அல்லாஹு தாலா தனித்தவன், அவனுக்கு யாருமே இணை இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். அவன் உள்ளமையிலையும் சரி, அவன் தன்மைகளையும் சரி, அவன் மட்டும்தான் தனித்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்.
அதே மாதிரி அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு நஷ்டத்தை கொடுக்கணும்னு நாடிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதை எத்தனை மனிதர்களும் உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை ஜின்களும் சேர்ந்து ஒன்று கூடி முயற்சி செஞ்சாலும் அந்த மனிதனுக்கு அந்த நஷ்டத்தை நீக்கவும் முடியாது. அதே மாதிரி அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு நன்மையை செய்யணும்னு நாடிட்டா அதை அத்தனை மனிதர்களும் அத்தனை ஜின்களும் சேர்ந்தாலும் அதை நஷ்டமாக மாற்றவும் முடியாது. அல்லாஹு தாலா எதை விதிச்சிருக்கானோ அது மட்டும்தான் கண்டிப்பாக நடக்கும். அந்த விதியை யாராலும் மாற்றி அமைக்க முடியாது. இதை நாம் முழுமையாக முழு மனதோட ஈமான் கொள்ளணும். அதே மாதிரி அல்லாஹு தாலாவுக்கு ஒரு காரியத்தை செய்ய பொருட்களோ உதவியாளர்களோ தேவையில்லை. மாறாக அனைவரும் அவனுடைய தேவையுடையவர்கள். அவனே தேவைகளை நிறைவேற்றுகிறான். நம்ம ஒரு விஷயம் செய்யணும்னு சொன்னால் அதுக்கு நம்ம மெனக்கெடணும். உதாரணமாக நம்ம வீட்டை எடுத்துக்கோங்களேன். நம்ம ஒரு சோறு வடிக்கணும்னு சொன்னால் அந்த சோறு அரிசி எடுக்கணும், அதை கழுவணும், ஒலை வைக்கணும், அது கொதிக்கணும், அது எப்படியும் வெந்து வர்றதுக்கு ஒரு மணி நேரமாவது ஆகும். அதே மாதிரி அதுக்கு குழம்பு வைக்கணும்னு சொன்னாலும் அதை வதக்கணும், தாளிக்கணும், கட் பண்ணணும், அதுக்கும் ஒரு மணி நேரம் ஆகும். துணி துவைக்கணும்னு சொன்னால் அதை ஊற வைக்கணும், துவைக்கணும். இப்படி எந்த விஷயத்தை நம்ம எடுத்தாலும் நம்மளால் உடனேலாம் செய்ய முடியாது. ஆனால் அல்லாஹு தாலா அப்படிப்பட்டவன் இல்லை. ஒரு விஷயத்தை செய்யணும், உன்னை படைக்கணும்னு அல்லாஹ் நாடிட்டா குன் ஆகுகன்னு தான் சொல்லுவான். அது உடனே ஃபயக்கூனோ ஆகிவிடும். அதனால தான் சொல்லுவாங்க, ஆகுக என்னும் குல் என்ற சொல்லால் அனைத்தையும் படித்தவன் நீரேன்னு பாடுவாங்க. சுபஹானல்லாஹ். அவனே அந்த அல்லாஹ் தாலா தான் நம்முடைய தேவைகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றுறான். அவன்தான் துஆக்களை செவியுறுகின்றான். நம்ம கேட்குற எல்லா துஆக்களுக்குமே பதில் சொல்லக்கூடிய ஒருவன் அந்த அல்லாஹ் மட்டும்தான். அந்த அல்லாஹ் தாலா தான் பாவங்களையும் மன்னிக்கிறான். அவன் மட்டும்தான் வணங்கி வழிபடுவதற்கு தகுதியானவன். அவனிடம் மட்டும்தான் நம்ம உதவி தேடணும். அவன் மட்டும்தான் உதவி தேடப்படுவதற்கு தகுதியானவன். நம்ம எத்தனை மனிதர்கள்ட்ட போய் எனக்கு ஒரு விஷயம் செய்யுங்கன்னு உதவி செஞ்சாலுமே அது அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் அவங்களால செய்ய முடியும். அல்லாஹு தாலா நாடலை அப்படின்னா எதுவும் செய்ய முடியாது. அவன் கண்ணியமும் மேன்மையும் மிக்கவன். சுருக்கமாக சொன்னால் அல்லாஹு தாலா எவ்வாறு தமது உள்ளமையில் தனித்தவனாக இருக்கின்றானோ அவ்வாறே தமது தன்மைகளிலும் தனித்திருக்கின்றான். அவனுக்கு இணை யாருமே இல்லை. திருக்குர்ஆனில் அல்லாஹு தாலா சொல்கிறான், அவனை போல் எதுவும் இல்லைன்னு சொல்கிறான். அப்போது இது எல்லாமே தான் அல்லாஹுடைய தன்மைகள். இதை நம்ம ஈமான் கொள்ளணும், முழுமையாக ஈமான் கொள்ளணும். அல்லாஹு தாலாவுடைய உள்ளமையும் இதுதான், அல்லாஹு தாலாவுடைய தன்மைகளும் இதுதான். இந்த மாதிரி தன்மை உலகத்தில் வேறு யாருக்குமே கிடையாது. அல்லாஹு தாலாவுக்கு நிகரும் யாருமே கிடையாது. இதைத்தான் ஏகத்துவம்னு சொல்லுவாங்க. இதை தான் நம்ம முழுமையாக ஈமான் கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.